அதாவது எல்லா தொழுகைகளையும் கொஞ்சம் பெரிய சூறாக்களை ஓதக்கூடியவர்கள் மகரிபு தொழுகையில மாத்திரம் என்ன செய்யறாங்கன்னா சின்ன சின்ன சூறாக்களை தான் நடைமுறையில ஓதுறாங்க. எல்லா ஊர்கள்லையும் அப்படிதான் நடக்கிறது. அதை வச்சு தான் கேட்கிறாரு, மகரிபுல மட்டும் சின்னதான் ஓதணும்னு எப்படி ஏதாவது ரூல் இருக்குதா, அல்ல அதுலயும் பெரிய சூறாக்களை ஓதலாமா அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப வந்து சூரத்துல் ஆராஃப்னு ஒரு சூறா இருக்கு, நல்ல பெரிய சூறா. இந்த சூறாவை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகரிபு தொழுகையில சூரத்துல் ஆராஃப் என்கிற ஒரு சூறாவை ஓதினார்கள். அந்த ஒரு சூறாவையே ரெண்டு ரக்காத்துக்கு பிரித்து கொண்டார்கள். முதல் ரக்காத்துல ஒரு பாதி, ரெண்டாவது ரக்காத்துல பாதி, மூணாவது ரக்காத்துல அல்ஹம்துலில்லாஹ் முடிச்சிருப்பாங்க. ஆறாவது சூறாவுல பாதிங்கிறது சின்ன சின்ன சூறாக்கள் இருக்குல்ல, அது போல ஒரு 10 சூறா அளவுக்கு வரும், பெரிய அளவுக்கு உள்ள ஒரு அத்தியாயம். அப்ப சின்ன அத்தியாயத்தான் ஓதணுங்கிறது ஒரு ரூலாக இருக்குமே ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகரிபு தொழுகையில ஆறாவது சூறாவுடைய பாதியை ஒரு ரக்காத்திலையும் இன்னொரு பாதியை இன்னொரு ரக்காத்திலையும் ஓதிருக்க மாட்டார்கள். திருமதியிலும் இப்னு மாஜாவுலையும் ஒரு ஹதீஸ் வருகிறது. என்ன இருக்குன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மரணத்தை நெருங்குற நேரத்தில் நோய்வாய்ப்பட்டிருந்தாங்கல்ல, அந்த நேரத்தில் தலையில வந்து கட்டு போட்டவர்களாக வந்தார்கள். அதான் கடைசி அவங்க தொழுத கடைசி மகரிப். அதுதான் மகரிபை தொழுவித்தார்கள். ஒல் முர்சலாத்தி ஒரு ஃபண்ட் வரக்கூடிய முர்சலாத்துங்கிற அத்தியாயத்தை மகரிபில் ஓதினார்கள். ஒல் முர்சலாத் என்பது சின்ன குட்டி சூறாவுல, நடுத்தரமான சூறாவுல, அதனால ஒல் முர்சலாத்து ஓதி இருக்கிறாங்க என்பதற்கு வந்து திருமதியிலையும் இப்னு மாஜாவுலையும் இருக்கிறது. அதே மாதிரி வந்து புகாரியில 3050வது ஹதீஸ்ல மகரிபு தொழுகையில ஒத்தூர்னு ஒரு சூறா இருக்குல்ல, தூருங்கிற அந்த சூறா, அந்த சூறாவை மகரிபுல ஓதுவார்கள் அப்படின்னு வருது. சூருங்கிற குட்டி சூறாவா பெரிய சூறா தான். அப்ப மகரிபு தொழுகையில வந்து சின்னதுதான் ஓதணும் என்பது வந்து நம்ம ஒரு நடைமுறையில வந்துருச்சு. எதனால வந்துருச்சு என்று கேட்டா, மகரிபுடைய நேரம் வந்து ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால, ஒரு 50 நிமிஷம் 80 நிமிஷம் அவ்வளவுதானே வருது, ஒரு மணி நேரம் 1.25 மணி நேரம் தான் மகரிபுடைய வக்து இருக்கிறது. அதனால சின்னதா முடிச்சுக்கிறோமே அப்படி ஏதோ ஒரு நினைச்சு செஞ்சிருக்காங்களே தவிர, மகரிபுல நீங்க விரும்பினா சின்னதும் ஓதிக்கிறலாம், பெருசும் ஓதிக்கிறலாம். மகரிபுல சின்னதுதான் ஓதணும் என்று கண்டிஷன் இருந்தா இப்படிலாம் ரசூலுல்லாஹ் ஓதிருக்க மாட்டார்கள். அதனால பெருசும் ஓதலாம், சின்னதும் ஓதலாம். அதே நேரத்தில் உங்க ஊர் இமாமும் சின்னதா ஓதுனார்னு சொன்னா அவருக்கு தெரிஞ்ச அளவுலையும் ஓதுவார்ல, பெருசா ஓதணும்னு அவர் தெரிஞ்சதானே ஓதுவாரு. இமாம்கள் சின்ன சூறா மனப்பாடம் பண்ணி வச்சிருப்பாரு. நீங்க நினைக்கிற மாதிரி பக்கரா ஆல இம்ரான்லாம் அவர் தெரியாம இருக்கு, மனப்பாடம் பண்ணாம இருப்பாரு. அதனால கூட ஓதி இருக்கலாம். அதனால ஃபக்ரவு மாத்த எஸ்ஸர மினல் குர்ஆன், குர்ஆன்ல இயன்றதை நீங்கள் ஓதுங்கள். அந்த இமாம் ஏதோ இயன்றதை ஓதிட்டாருன்னு எடுத்துக்கணுமே தவிர பெருசா ஓதணும் கட்டாயம் கிடையாது. ஓதுறதா ஓதிக்கலாம்.